தேனி மாவட்டம் ராயப்பன்பட்டியில் கூம்பு வடிவ ஒலிபெருக்கிகளுக்கான இசை திருவிழா உற்சாகமாக நடைபெற்றது. அந்த காட்சிகளை தற்போது பார்க்கலாம். இதுகுறித்த மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் சுரேந்திரன் வழங்க கேட்கலாம். வணக்கம் சுரேந்திரன், இந்த திருவிழாவின் சிறப்பம்சம் என்ன? முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். தேனி மாவட்டம் ராயப்பன்பட்டியில் ஒலிபெருக்கி நண்பர்கள் சார்பாக கூம்பு வடிவ ஒலிபெருக்கிகளான இசை திருவிழா ஏராளமான ரசிகர்கள் உற்சாகமாக கண்டுகளிப்பு. ஒவ்வொரு துறையிலும் தங்களுக்கு தனித்திறமைகளை வெளிப்படுத்தும் வண்ணமாக பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட்டு வருகின்றன. இதே போன்று மைக் செட் உரிமையாளர்கள் தங்களது தனித்திறன்களை வெளிக்காட்டும் வண்ணமாக இசை போட்டி நடத்தி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக தேனி மாவட்டம் ராயப்பன்பட்டி ஒலிபெருக்கி நண்பர்கள் சார்பில் ஒலிபெருக்கி உரிமையாளர்கள் இசை போட்டி திருவிழா நடைபெற்று வருகிறது. இதற்காக ராயப்பன்பட்டி மலை அடிவாரத்தில் நொச்சி ஓட பகுதியில் திறந்த வெளியில் மலை அடிவாரத்தில் நேற்றும் இன்றும் போட்டிகள் நடத்தப்பட்டது. இந்த போட்டியில் மதுரை, திண்டுக்கல், தேனி மாவட்டம் உள்ளிட்ட மாவட்டங்களிலிருந்து சுமார் 100க்கும் மேற்பட்ட மைக் செட் உரிமையாளர் கலந்து கொண்ட தங்களது ஒலிபெருக்கி திறன்களை வெளிப்படுத்தி வருகின்றனர். இப்போட்டியில் மைக் செட் போட்டியில் ஒலிபெருக்கிகள் வரிசையாக கட்டப்பட்டு அந்த ஒலிபெருக்கியிலிருந்து துல்லியமாகவும் தெளிவாகவும் அதிக சத்தத்துடன் கூடிய பாடல்கள் ஒலிக்கின்றது. அதனை சிறந்த ஒலிபெருக்கியாக தேர்வு செய்யப்பட்டு வருகிறது. இந்த ஒலிபெருக்கி இசை போட்டியில் முற்றிலுமாக பழைய பாடல்கள் மட்டுமே போட்டியில் அனுமதிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து இந்த இசை போட்டியில் வெற்றி பெறும் உரிமையாளருக்கு ரொக்க தொகை பரிசாக வழங்கப்படுகிறது.
விவரங்களுக்கு நன்றி சுரேந்திரன்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. Thanthi TVயின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.